கொசு ஒழிப்பு தினக்கூலி பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரி மாபெரும் கவனஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டம் சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் தமிழ்நாடு கொசு ஒழிப்பு களப்பணியாளர்கள் நல சங்கம் சார்பில் மாபெரும் கவனஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டம் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் பி. தயாளன் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தில் த. பே. பணியாளர் சங்க பொதுச் செயலாளர் க. சந்திரசேகரன், தமிழ்நாடு கொசு ஒழிப்பு பணியாளர் சங்க மாநில அமைப்பாளர் ஆ. போதுமணி, திருச்சி மாவட்ட தலைவர் ஜான் பீட்டர் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ் மாநில அரசு பணியாளர் சங்க மாநில தலைவர் மு.செ.கணேசன் கலந்து கொண்டு உண்ணாவிரத போராட்டத்தை துவக்கி வைத்து சிறப்புரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து மாநில பொதுச் செயலாளர் பி. தயாளன் செய்தியாளர்களிடம் பேசும்போது, சென்ற இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு கலைஞர் ஆட்சிக் காலத்தில் பணி நியமனம் செய்யப்பட்ட பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கிட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு தேர்தல் அறிக்கையில் முன்னூற்று பதினேழின் படி ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியில் சுமார் பத்தொன்பது ஆண்டுகளாக பணியாற்றி வரும் கொசு ஒழிப்பு பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்திட வேண்டும். இப்பணியில் இருபத்தி இரண்டாயிரம் பணியாளர்கள் உள்ளனர். அவர்கள் வாழ்வாதாரம் முன்னேற தினக்கூலியிலிருந்து பணி நிரந்தரம் செய்திட வேண்டும். கொரோனா காலத்தில் பணியாற்றிய எங்களுக்கு முதல்வர் அறிவித்த சிறப்பு நிதியினை வழங்கிடவும், அடையாள அட்டை, பாதுகாப்பு உபகரணங்கள், பணியில் இறந்தால் குடும்ப பாதுகாப்பு நிதி வழங்கிட வேண்டும். உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி சம வேலைக்கு சம ஊதியம் அரசு வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் நடைபெறுவதாக கூறினார். மேலும் தமிழக அரசு எங்கள் கோரிக்கைகளை வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் நிறைவேற்றவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டம் சங்கத்தின் அனைத்து நிர்வாகிகளை ஒன்றிணைத்து போராட்டத்தை அறிவிப்போம் என தெரிவித்தார்.
தமிழ்நாடு கொசு ஒழிப்பு களப்பணியாளர் நல சங்கத்தின் மாபெரும் கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுகிறது. இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் முக்கியமான கோரிக்கை என்னவென்றால், டாக்டர் கலைஞர் ஐயா ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பணி நியமனம் செய்யப்பட்டு இன்று நாள் வரை பத்தொன்பது ஆண்டு காலமாக நாங்கள் பணி செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு அரசாங்கத்தின் எந்த அரசாணையும் கிடையாது. எங்களை தமிழ்நாடு அரசின் அந்த தினக்கூலி என்ற பட்டியலை எங்களை அரசாங்கத்தில் ஏற்றிட வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தல் அறிக்கையின்படி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டுள்ளது. இப்போது நாலரை ஆண்டு காலம் முடிய போகின்றது. வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடராவது எங்களுடைய நியாயமான கோரிக்கையை அரசு செவிசாய்க்க வேண்டும். எங் நாங்கள் தமிழ்நாட்டில் இருபத்தி ரெண்டாயிரம் கொசு ஒழிப்பு களப்பணியாளர் இருக்கின்றோம். எங்களுடைய பணி நிரந்தரத்தை மாண்புமிகு ஐயா டாக்டர் கலைஞர் ஆட்சி காலத்தில் பணி நியமனம் செய்யப்படுவது, அதை மாண்புமிகு தளபதி அவர்கள் எங்களை நிறைவேற்றி தருவார் என்று நம்புகின்றோம். எங் எங்களை சார்ந்திருக்கக்கூடிய பணியாளர்கள் அனைவரும் எங்கள் அரசுக்கு எங்களை பணி நியமனம் செய்தால் நாங்கள் அவருக்கு விசுவாசமாக இருப்போம் என்பதை மட்டும் இந்த உண்ணாவிரத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இருபத்தி ரெண்டாயிரம் பேர் இருபத்தி ரெண்டாயிரம் பேர்
எந்த பணியாளரும் பணி நிரந்தரம் செய்யவில்லை. எந்த பணியாளரும் நிரந்தரம் செய்யவில்லை.
எவ்வளவு பேருக்கு? இருபத்தி ரெண்டாயிரம் பண்ண சொல்றீங்களா? கொஞ்சம் எப்படி கேக்குறீங்க?
எல்லாத்தையுமே.
எல்லாத்தையும் எல்லா எல்லா பணியாளரும் நிரந்தரம் பண்ண வேண்டும். தேர்தல் அறிக்கை முன்னூத்தி பதினேழின் படி எங்களுக்கு வந்து நிரந்தரம் பண்ண வேண்டும்.
தேர்தல் காலம் கொஞ்ச நாள்.
இது அந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் வந்து எங்களை பத்தி ஒரு அறிக்கை வெளியிடுவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். அது கண்டிப்பாக அஹ், வெளியிட வேண்டும் என்பது எங்களுடைய உண்ணாவிரதத்தின் வாயிலாக கோரிக்கை.
அப்படி தவிர்த்து மட்டும் அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி?
அது மாநில நிர்வாகிகள் கூடி அடுத்த கட்ட முடிவை நாங்கள் அறிவிப்போம்.
ஓகே, அவங்க பேர் சொல்லுங்க.
மாநில பொதுச் செயலாளர் தயாளன்.
மேலும் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் மாநில நிர்வாகிகள் மாரிச்சாமி, வீரமணி, ராணி, ரத்தினமாலா, தே. சோனியா உள்ளிட்ட இந்த போராட்டத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.